நாலு தீர்ப்பில் வந்து எங்கள் அதிகாரியை போடுங்க இல்லை இல்லைன்ட்டாங்க. அதில் ஒரு இது வரைக்கும் ஏதோ சிபிஐ சொல்லிட்டு இருந்தாங்க. ஜனாதிபதிக்கெலாம் டேட்ஸ் கொடுத்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த கவர்னர் சம்மந்தமாக. இந்த தீர்ப்பு எனக்கு பெண்டிங்கில் இருக்குது, நீ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் மாறத்தான் வரும். ஏடா எல்லா மாநிலத்துக்கும் உனக்கு மட்டும் எப்படா சிஎம் தருவோன்னு கேட்பாங்களா மாட்டாங்க. அது வரும், வரும்போது வரட்டும், அது நம்ம பேச முடியாது. எல்லா மாநிலமும் ஒன்றும் கேட்கல, இதெல்லாம் அதிசயம். ஆச்சா, அதே மாதிரி கச்சத்தீவை விட்டு கிளைம் பண்ணுறது இப்போது கொடுக்கும்போது கொடுத்தது ஊழல் பண்ணிட்டு பயந்து இந்திரா காந்தி டைப்பு பேருக்கு கோர்ட்டில் போட்டு எல்லா நடக்கும், எல்லாமே நடக்கும். இங்கே நம்ம கற்பனை கெட்டாதெல்லாம் நடக்கும். அதான் திமுக ரைட்டா. அப்போ அவன் சாதாரண ஆளாக இருப்பான், இங்கே வந்து எல்லாரும் மல்டி மில்லியனாக மாறிடும். ஆமாம், அதான் ஊழல் ஊழல் பெருச்சாளிகள்னு சொன்னார் இல்லையா அண்ணாமலை, கொஞ்சம் முன்னாடி வீடியோ கொடுத்தா அவர் பேசியிருக்கார். அதான். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வந்து கரூருக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், இந்த மாதிரி போட்டிருக்கு சிபிஐ. மற்றதுக்கெல்லாம் சிலதுக்கு சிபிஐ வரப்போகுது. இனிமேல் திடீர்னு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு யாராவது கேட்டால் கேட்கலாம், பூசி மொழியை வச்சுருக்காங்க யார் இந்த சார் தெரியாமல்லாம். இவன் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ இது அப்படியே ட்ரெண்டு மாறும். இது பிஜேபியும் கொடுத்து தான் அவங்க விஜய் சார்பிலையும் இந்த மாதிரி வேணும்னு கேட்டது. அவங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கேட்டாங்க, அதுவும் என்னவோ ரெண்டு தரப்புலேருந்து கேட்டதை கொடுத்தாச்சு. கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஐபிசியும் போட்டிருக்காங்க, இங்கே ஐபிசி எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் ஃபைன். அப்போது இவங்க வந்து இது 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 வந்து போய் ரிசல்ட் வரும் பாருங்க, இது ஆகும். அது ஒன் மந்த் எடுக்கிறாங்களா எப்போ எடுக்கிறாங்க? அப்போ இதை ஒட்டி அடுத்தடுத்து இதுக்கடையில் டிஆர் பாலு போயிட்டுருக்கு. அது நவம்பர் மாதிரி ஹியரிங், அது அண்ணாமலை ஆஜராரு. அப்போ இன்னும் சென்ட்ரலில் வந்து இன்னும் பல பேரோட அந்த ஊழல் அண்ணாமலை கொடுத்தெல்லாம் வெளிச்சத்தை எடுப்பாங்க. ஏற்கனவே எடப்பாடியே சொல்லியிருக்கார் அமித்ஷா. அப்போ இவங்களை அப்படியே இந்த அஞ்சாறு மாதத்துக்கு கசக்கி புழிஞ்சு அவன் பண்ண அட்டகாசத்தை பூரா வெளியே கொண்டுரும். அங்கே கட்சியில் கூட்டணியில் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, எல்லாம் ஒன்று தானே, மெயின் சுவிட்சே ஆஃப் பண்ணுற மாதிரி தானே. அதான் நடக்கும் ஒரு பக்கம். அப்போ க க காங்கிரஸுடைய சார்புக்காக விஜய் போனாலும் இங்கே மாட்டிப்பாப்படி. ஏன்னா யாரும் கட்சி வளர்க்க முடியாது. விஜய் கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா இப்போ வந்து அவருக்கு போட்டதில் இப்போ என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சிபிஐ போட்டதில் விஜய் என்டிஏ நோக்கி தான் நகர்வார். என்டிஏ நோக்கி நகர்வார். சீட்டு கேட்பா அப்படி என்னவோ அது உள்ள உரித்தானது. அது அமித்ஷா வந்து இவரே பார்த்துக்க சொல்லிட்டார் எடப்பாடியை. அதுதான் இங்கே. அப்போது அன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் சிபிஐன்னு அப்படி, இப்போ அந்த சிபிஐ வேணுமான்னு பாஜக வானதி கேட்குறாங்க எம்எல்ஏ. அது அவங்க அந்த டோனில் தான் பேசுகிறாங்க பாஜக எல்லாம் பொதுவாக. பட் எடப்பாடி தான் காரணம் என்னென்னா, இப்போ வந்து நான் போன தடவை என்னால் தான் நீங்கள் வர முடியாது தினகரன் ரெண்டு பர்சன்ட்.